This is the day, this is the day, this is the day that the Lord has made, that the Lord has made. We will rejoice, we will rejoice and be glad in it, and be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day, this is the day that the Lord has made. நாளிதுவே, நாளிதுவே, கர்த்தர் உண்டு பண்ணின நாளிதுவே. நமகிழ்வோம், நமகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், களி கூர்ந்திடுவோம். கர்த்தர் உண்டாக்கின நாளிதுவே, நமகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம். நாளிதுவே, நாளிதுவே, களி கூறுவோம். This is the day, this is the day that the Lord has made, that the Lord has made. We will rejoice, we will rejoice and be glad in it, and be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day, this is the day that the Lord has made. நாளிதுவே, நாளிதுவே, கர்த்தருண்டு பண்ணின நாளிதுவே. நமகிழ்வோம், நமகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், களி கூர்ந்திடுவோம். கர்த்தர் உண்டாக்கின நாளிதுவே, நமகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம். நாளிதுவே, நாளிதுவே, களி கூறுவோம். நாளிதுவே, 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 கர்த்தருண்டு பண்ணின நாளிதுவே. நமகிழ்வோம், நமகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், களி கூர்ந்திடுவோம். கர்த்தர் உண்டாக்கின நாளிதுவே, நமகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம். நாளிதுவே, நாளிதுவே, களி கூறுவோம். என்னோடு கூட சேர்ந்து இன்னொரு முறை, This is the day, this is the day, this is the day that the Lord has made, that the Lord has made. We will rejoice, we will rejoice and be glad in it, and be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day, This is the day that the Lord has made. நாளிதுவே நாளிதுவே கர்த்தர் உண்டு பண்ணின நாளிதுவே. நம்மகிழ்வோம் நம்மகிழ்வோம் களி கூர்ந்திடுவோம் களி கூர்ந்திடுவோம். கர்த்தர் உண்டாக்கின நாளிதுவே, நம்மகிழ்வோம் களி கூர்ந்திடுவோம். நாளிதுவே நாளிதுவே களி கூறுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகமெங்கிலும் எங்களோடு கூட இணைந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே GOOD START மூலமாக, இந்த ப்ரோக்ராம் மூலமாக நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் காலையில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலையில் லைவாக இந்த ப்ரோக்ராமை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தேவ செய்தியை உங்களோடு கூட சின்ன சின்ன செய்திகளாக தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து இதை கண்டு, இதை கேட்டு, இதை அபியாசப்படுத்தி அனுபவபூர்வமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆமென். நானும் கூட இந்த நாளில் ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தில், நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். இது கூட ஒரு அற்புதமான புதிய உடன்படிக்கையின் வார்த்தை. தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறியிருக்கிற வார்த்தை. நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து, சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் மகிமைக்கென்று. தேவன் அவருடைய மகிமைக்காக காண்கின்ற இந்த உலகத்தையும், இந்த காணாத, நம்மளால் பார்க்க முடியாத எவ்வளவோ இந்த அண்ட வெளியில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் பார்க்க முடியாத இந்த எல்லாவற்றையும் அவரே சிருஷ்டித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு ஆவி உலகம் இருக்கிறது. There is a invisible world, இல்லையா? ஒரு காணக்கூடாத ஒரு உலகம் இருக்கிறது, ஆவி உலகம். தேவதூதர்கள் இருக்கிறார், தேவன் இருக்கிறார், சிருஷ்டி கர்த்தர் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். உயிர்த்தெழுந்த சாயலிலே அவர் பிதாவினுடைய வலது பார்சத்திலே இருக்கிறார். இவைகளெல்லாம் நாம் காணாதவைகள். ஆனால் எல்லாவற்றையும் உருவாக்கி, சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து அவர் ஏன் இவைகளையெல்லாம் செய்தார் என்றால் அவருடைய நாம மகிமைக்காக. இந்த நாள் கூட உங்களுடைய வாழ்விலே அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும், அவர் மகிமைப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால தான் நாள் இதுவே, நாள் இதுவே, கர்த்தர் உண்டு பண்ணின நாள் இதுவே, நாம் மகிழ்வோம், நாம் மகிழ்வோம். ஏன்? அவருடைய நாம மகிமைக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் மனுஷனை படைத்த பர்பஸே, நோக்கமே என்னன்னா அவருடைய நாம மகிமைக்காக. அது மாத்திரம் அல்ல, சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து அவருடைய நாமத்தையும் தரித்து விடுகிறார். என் நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளை கொண்டு வா என்பேன். இந்த பூமியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து வாழ்ந்து மரித்து உயிர்த்தெழுந்து அவரிடத்தில் அழைக்கப்பட்ட எல்லா ஜனங்களையும் பிதாவிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். பிதா ஒருவனை என்னிடத்தில் அழைத்து கொண்டு வராவிட்டால் ஒருவனும் என்னிடத்திலே வரான் என்று இயேசு சொன்னார். இயேசு நானே வழியும் சத்தியமுமாய் இருக்கிறேன், ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான் என்றார். ஆகவே பிதாவினுடைய செயல், இயேசுவினுடைய செயல், பரிசுத்த ஆவியானுடைய செயல்தான் நாம் இன்றைக்கு தேவனோடு இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியம். இது வந்து காட்ஸ் ஜாப், காட்ஸ் ஒர்க். அவர் இதை செய்திருக்கிறார். எதற்காக? அவருடைய மகிமைக்காக. உங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று தேவன் உங்களை படைத்திருக்கிறார், சிருஷ்டித்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். உங்களுடைய உள்ளத்தில் தேவன் புதிய இருதயத்தை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து, அவருடைய இரத்தத்தினால் கழுவி நீதிமானா மாற்றி, ஹல்லேலூயா, சிருஷ்டித்து அவருக்குள்ளாக உங்களை வேறு பிரித்துட்டார். எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. அவருடைய நாமம் உங்கள் மேலே தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம் உங்கள் மேலே தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு என்கிற நாமம், கிறிஸ்து என்கிற நாமம். வேதத்தில் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் சம்பந்தம் ஏது? விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் பங்கேது? ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? நீங்கள் கிறிஸ்து என்னும் நாமத்தினாலே தரிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக சந்தோஷப்படணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்னா அவருடைய நாம மகிமைக்காக தேவன் உங்களை அழைத்து அவரிடத்தில் சேர்த்திருக்கிறார். இந்த பூமியில் நீங்கள் ஒரு குடும்பமாய் வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று ஒரு தொழில் செய்து ஒரு வேலை செய்து சம்பாதித்து இவைகள் எல்லாவற்றையும் செய்கிறது எல்லாமே அவருடைய நாம மகிமைக்காக. அவருடைய மாம நாம மகிமைக்காக உங்கள் பிள்ளைகளை வளர்க்குறீங்க. அவருடைய நாம மகிமைக்காக உங்களுடைய தொழிலை செய்கிறீங்க. அவருடைய நாம மகிமைக்காக உங்களுடைய பிரயாணங்கள் இருக்கிறது. அவருடைய நாம மகிமைக்காக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று வேதம் விரும்புகிறது. அவருடைய நாம மகிமைக்காகவே தேவன் நம்மளை வாழ வச்சிட்ருக்கிறார். இந்த உலகம் இருளில் இருக்கிறதே, இந்த இருளில் இருக்கிற உலகம் இயேசுவை காண வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஃப்ரூட்ஃபுல் லைஃப்பை, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை, ஒரு கனி நிறைந்த வாழ்க்கையை, ஒரு நறுமணமான ஒரு வாழ்க்கையை, ஒரு தெய்வீகமான ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது என்று மற்றவர்கள் சொல்லுகிற விதத்தில் தேவன் சூப்பராக உங்களை மகிமைப்படுத்த வேண்டும் என்றே தேவன் உங்களை அழைத்து உங்களை சிருஷ்டித்து உங்களை பெருமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் மகா நல்லவர். சொல்லுங்க, என்னோடு கூட சொல்லுங்க, அவர் மகா நல்லவர். அவருக்கென்று என்னை சிருஷ்டித்தார். அவர் நாமம் என் நெற்றியிலே தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு கிறிஸ்து, நான் ஒரு அபிஷேகிக்கப்பட்டவன். எவ்வளோ அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. நான் இந்த உலகத்தில் யாருக்கோ சிருஷ்டிக்கப்பட்டுட்டேன் அப்படி இல்லை, எதுக்கோ வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஏன் பிறந்தேன்னே தெரியல, ஏன் வாழ்கிறேன்னே தெரியல அப்படின்ற ஒரு எண்ணத்தோ நீங்கள் இருப்பீங்கன்னா, நீங்கள் அவருக்கென்று படைக்கப்பட்டீர்கள், அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டீர்கள், அவருடைய கரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அதை நீங்கள் அப்படியே அந்த ட்ரூத்தை எம்ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த ட்ரூத்தை அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில் மனதில் கொண்டு வாங்க. அதை விசுவாசிங்க, ட்ரஸ்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்டு நீங்கள் இந்த உலகத்தில் நடமாடும்போது கிறிஸ்து வருகிறார், இயேசு வருகிறார், கிறிஸ்து வருகிறார், இயேசு வருகிறார். அவர் மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்ற வந்தவர், மனுஷனுடைய பாவங்களை தொலைக்க வந்தவர், மனுஷனுடைய பலவீனங்களை நீக்க வந்தவர், மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளையும் பிசாசுகளையும் துரத்தி ஒளியேற்ற, விளக்கேற்ற, தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு மனுஷனாய் மாற்ற அவர் வந்தவர் என்றதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் பாருங்க. அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக இந்த காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் சொன்னார்.
இன்றைக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு ஏசாயா தீர்க்கதரிசி அல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர், இன்றைக்கு உங்களுக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் மகா பிரதான ஆசாரியர், பூமியிலே அவர் நியமித்திருக்கிற அப்போஸ்தலர்கள், மேய்ப்பர்கள், தீர்க்கதரிசிகள், ஊழியர்கள், டீச் பண்ணுற டீச்சர்ஸ், தேவன் அவர்களை எடுத்து இன்றைக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் கலங்க தேவையில்ல, பயப்பட தேவையில்ல, சூழ்நிலைகள் நிமித்தம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. முடிவு தேவனுக்கு மகிமை. யோசேப்பினுடைய வாழ்க்கையில் முடிவு தேவனுக்கு மகிமை. தாவீதினுடைய வாழ்க்கையில் முடிவு தேவனுக்கு மகிமை. எல்லா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையின் முடிவுகளை பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கென்று மகிமையுள்ள விதத்தில் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இது சாதாரணமான ஒரு காரியம் இல்லை. பாருங்க, நான் அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன். நான் என் மகிமைக்கென்று, நான் என் மகிமைக்கென்று. உங்களுக்கு நீங்களே மகிமை தேடுறதில்ல, உங்களை மகிமைப்படுத்துகிறவர் கர்த்தர். அது மாத்திரம் இல்லை, அவருடைய மகிமைக்காக, அவருடைய குளோரிக்காக சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து, ஹல்லேலூயா, சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து, ஆமேன் ஆமேன், என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு பூமியில் அதான் நடந்துட்டுருக்கு. கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட எல்லாரையும் தேவன் ஒன்று சேர்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட எல்லா நாடுகளிலும் இருக்கிற எல்லாரும் ஒன்று கூட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன்? கிறிஸ்துவை மகிமைப்படுத்த. கிறிஸ்து என்னும் இரட்சகர் ஒருவர் உண்டு என்று சொல்ல, அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன், அவரே உயிர்த்தெழுதல், அவரே ஜெயம். ஆகவே இந்த நாட்களில் அவருடைய நாம மகிமைக்கென்று நம்மளை சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து அவருடைய நாமத்தை தரிப்பித்திருக்கிறார். உங்களுடைய தொழிலில் அவருடைய நாமம் சிறந்து விளங்கும். உங்களுடைய சர்வ ஆரோக்கியத்தில் அவருடைய நாமம் சிறந்து விளங்கும். உங்களுடைய குடும்பத்தில் அவருடைய நாமம் சிறந்து விளங்கும். சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பப்படுவீர்கள். நீங்கள் செய்கிற ஊழிய காரியங்களில் அவருடைய நாமம் மகிமைப்படும். நீங்கள் செய்கிற காரியங்கள் சுவிசேஷம் அறிவிக்கிறதுனாலும் சரி, பிறருக்காக ஜெபிக்கிறதுனாலும் சரி, சிறு பிள்ளைகளுடைய ஊழியத்தை நீங்கள் செய்து கொண்டிருப்பீங்களாலும் சரி, எல்லாவற்றிலும் அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்றதுக்காகத்தான் தேவன் இவையெல்லாம் செய்ய நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே அவ மகிமையை அவருக்கு கொடுப்போம், க்ளோரியை அவருக்கு கொண்டு போவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பாடுவோமா ஒரு முறை? This is the day that the Lord has made.
இன்னைக்கு தேவன் எதற்காக உருவாக்கினார்னா அவருடைய நாம மகிமைக்காக உருவாக்கினார் என்று சொல்லி நம்ம எல்லாரும் அவருடைய சமூகத்தில் ஹல்லேலூயா, ஆமென். This is the day, this is the day, this is the day that the Lord has made, that the Lord has made. We will rejoice, we will rejoice and be glad in it, and be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day, this is the day that the Lord has made. நாளிதுவே, நாளிதுவே, கர்த்தர் உண்டு பண்ணின நாளிதுவே. நமகிழ்வோம், நமகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், களி கூர்ந்திடுவோம். கர்த்தர் உண்டாக்கின நாளிதுவே, நமகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம். நாளிதுவே, நாளிதுவே, களி கூறுவோம். This is the day, this is the day that the Lord has made, that the Lord has made. We will rejoice, we will rejoice and be glad in it, and be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day, this is the day that the Lord has made. நாம் ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட நாங்கள் உங்கள் பாதத்தில் நிற்கிறோம், குடும்பமாக நிற்கிறோம், பிள்ளைகளோடு சேர்ந்து நிற்கிறோம், ஓ சபையாய் நிற்கிறோம், ஊழியர்களாய் நிற்கிறோம், விசுவாசிகளாய் மூப்பர்களாய் தேவனுடைய காரியங்களை ஆங்காங்கே தேவனுடைய நாம மகிமைக்கென்று செய்து கொண்டிருக்கிறவர்களாய் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாய் நிற்கிறோம் சுவாமி. என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களை கொண்டு வா என்று சொல்லி எங்களை அப்பா உருவாக்கி, சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து, ஹல்லேலூயா, சிருஷ்டித்து கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உருவாக்கி ஆவியானவர் மூலமாக படைத்து எங்களை உம்முடைய பாதத்தில் அழைத்து கொண்டு வந்ததற்காக நன்றி. உங்கள் நாமம் எங்கள் நெற்றியிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது என்கிற சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் உங்கள் நாம மகிமைக்காகவே இந்த பூலோகத்தில் அந்த நோக்கத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற வெளிச்சத்திலே எங்களை நடத்துகிறதற்காக நன்றி ஆண்டவரே. என்ன மகிமையான ஒரு காரியம் டாடி. உங்கள் கிருபை, உங்கள் தயவு, உங்கள் இரக்கம் எங்கள் மேலே இருந்து உங்கள் நாமத்தை எங்கள் மூலமாக மகிமைப்படுத்தி அப்பா, நாங்கள் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் மாத்திரமல்ல அப்பா, உம்முடைய ராஜ்யத்துக்கும் உம்முடைய நாம மகிமைக்கென்று நீர் அழைத்த உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக எங்களை இந்த நாள் முழுவதும் மாற்றுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் ஒவ்வொரு நிகழ்வும் ஆசீர்வதிக்கப்பட்ட நிகழ்வாய், என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆசீர்வதிக்கப்பட்ட நிகழ்வாய், ஆசீர்வதிக்கப்பட்ட அனுபவமாய் மாறுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அப்பா, இந்த வேளையில் கர்த்தாவே, இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற, இதை அனுபவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் களிகூர்ந்து நான் மகிழுகிறேன், அவருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன் என்று சொல்லி அறிக்கையிடத்தக்கதாக நீர் கிருபை தருவீராக. நேரலையில் பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை, யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால நான் பிளஸ் பண்ணுறேன். அவருடைய குடும்பங்களை பிளஸ் பண்ணுறேன். இயேசுவின் நாமத்தினால் அவங்களுடைய வேலையை பிளஸ் பண்ணுறேன். இரட்டத்தனையான ஒரு அற்புதமான ஆரோக்கியமும் சுகமும் பலனும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சொந்தமாவதாக. தேவரீர் உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிறீர். அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். This is the day, this is the day, this is the day, this is the day that the Lord has made, that the Lord has made. We will rejoice, we will rejoice and be glad in it, and be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day, this is the day that the Lord has made. நாளிதுவே, நாளிதுவே, கர்த்தர் உண்டு பண்ணின நாளிதுவே. நம்மகிழ்வோம், நம்மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், களி கூர்ந்திடுவோம். கர்த்தர் உண்டாக்கின நாளிதுவே, நம்மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம். நாளிதுவே, நாளிதுவே, களி கூறுவோம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.